நீ எவ்வளோ அழகுன்னு தெரியுமா? அவ்வளோ அழகு, அவ்வளோ. Love you. சீக்கிரம் வந்துடு, மிஸ் பண்றேன். Miss you. Ready ஆயிட்டேன். Love you.
ஸ்ருதி வந்து இப்போ ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜாய் வந்து என்னென்னா கேட்டிருக்காங்க. அவங்க வந்து ஸ்ருதியை வந்து டைவர்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்களாம். மாதம் 8 லட்சம் பணம் கொடுக்கணுமாமா. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே 10 லட்சம் பேமெண்ட் வேணும் அப்படிங்கிறத கோரிக்கையை விட்டுருக்காங்க. சட்டப்படியும் சமுதாயத்திலையும் நான் தான் அவருடைய மனைவி, மாதம்பட்டி தான் என்னோட புருஷன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கையெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த இதை வந்து இவங்க எழுதி கொடுத்தது எல்லாத்தையுமே வந்து போஸ்ட்டாக வந்து ஸ்ருதி வந்து போட்டிருக்காங்க. அது எப்படிங்க ஒரு பொண்டாட்டி கஷ்டப்படுற காலத்துலேருந்து சம்பாரிச்சு இன்னைக்கு ஒரு மனுஷன் முன்னுக்கு இருக்கிற வரைக்கும் கூட இருந்த பொண்டாட்டி இது இல்லை, இடையில வந்து அடுத்தவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சும் அவங்களுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹஸ்பண்டை வந்து டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டு இவங்க வந்து வாழ்க்கை கொடுப்பாங்க அப்படி நம்பி 3 முறை கருக்கலைச்சு 4வது ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டு கேட்டால் அந்த குழந்தைக்காக கட்டின பொண்டாட்டியை வந்து டிவோர்ஸ் பண்ணணும் அப்படி இப்படின்னு மாதம் இவ்வளோ பணம் கொடுக்கணும்னு இப்படி கோரிக்கை வைக்கிறாங்க. கேட்டால் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அது எப்படின்னு புரியலை எனக்கு. ஏமாந்துட்டாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக அது எப்படி சட்டப்படி முறையாக வந்தவங்க விட்டுட்டு போயிடணும். இதில் சிலர் வந்து தற்கூரியெல்லாம் என்ன பேசுது அப்படின்னா ஈஸியாக வந்து பேசிட்டு போகுது. புருஷனை வந்து இது பண்ண விட்டுட்டு இந்த இவ வந்து இவ்வளோ நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னு. சரி, நீங்கள் உன் வீட்டில் ஒரு சம்பவம் நடந்தால் வந்து இப்படி தான் இருப்பியா, இல்லை வந்து விட்டுட்டு போகணுமா? அந்த பொண்ணு விட்டுட்டு போய் 2 ஆம்பளை பசங்களுக்கு அப்பா யாரை காட்டுறது? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். இப்போ மூணாவதாக யாரோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோவேன், அப்போ இந்த பசங்களோட என்ன நிலைமை என்ன ஆகும்? இவங்க ஜாய் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டாங்கன்னா எல்லாருமே டிவோர்ஸ் பண்ணிக்கணுமா? இல்லை தான் புருஷனை அந்த பொண்ணு இனிமே போய் வேற யாராவது கல்யாணம் பண்ணிக்கணுமா? இல்லை எனக்கு புரியல. ஜாய் வந்து பேமெண்ட்டுக்காக தான் எல்லாம் பண்ணது, எல்லாம் பண்ணது. ஒரு விஷயம் புரியுங்க, நம்ம ஏமாந்துட்டோம்னு தெரிஞ்சிருச்சு, ஏமாந்துருச்சுன்னு தெரிஞ்சிருச்சு, முடிஞ்ச வரைக்கும் பணத்தை வாங்கிக்கணும், ஏன் நம்ம லைஃப்பை எதுக்கு இது பண்ணக்கூடாது அப்படின்னு கூட பணத்தோட மோட்டிவேஷனை வச்சு அவங்க கேட்கலாம், சரிங்களா? ஏன்னா அது நம்மளுக்கு நம்ம ஏமாந்துட்டோம், அட்லீஸ்ட் எதுக்கு நம்ம சும்மா விடணும், காசு பணம் இருக்குல்ல வாங்கிட்டு விடுவோம். ஆனால் அவங்க சோஷியல் மீடியாவில் சொல்கிறது பூரா வந்து எனக்கு பணம் வேணாம் பணம் வேணாம் அப்படின்னு தான், நியாயம் வேணும் தான் சொல்கிறாங்க. ஆனால் இது பண்ணி எழுதி கொடுக்குறது எல்லாமே வந்து பேமெண்ட் வேணும். இப்போ கூட வந்து நியூஸில் போட்டதே ஒரு மாதத்துக்கு வந்து 6.5 லட்சம், சரிங்களா, பேமெண்ட் வேணும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. எனக்கு புரியல, அது காசு இருக்கவங்க தான் போல. பச ஆண்கள் வந்து தவறு தான் குடும்பத்துக்கு துரோகம் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பார்க்கணும். ஒவ்வொரு ஆணுக்கு இது ஒரு பாடமும் தான். ஏன் அப்படின்னா நீ அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு உன் காசு பணம் எல்லாத்தையும் நிலந்து நிற்கிற நிலமை வரும். இதே இது உன் கட்டின பொண்டாட்டியாக இருந்தால் கூட இவ்வளோ போராட்டம் பண்ண மாட்டாங்க. அதர்வைஸ் அடுத்த பொண்ணு தான் உங்கள் வாழ்க்கையை வந்து சீரழிக்கிறதே காரணம். இப்போ ஜாய் வந்து நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றத விட இவ்வளோ நாள் பழகிட்டு துரோகம் பண்ணிட்டோம்னு சொல்லி அந்த கட்டின பொண்டாட்டி என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா டிவோர்ஸ் ஆனோடனே பிரிஞ்சு தான் பேசாமல் போவாங்க. ஆனால் அந்த ஒட்டிக்கிட்டு வந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து கெடுக்கணும் அப்படின்ற ஃபுல் நோக்கத்தோட அடுத்தடுத்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னு அதை பார்க்கும்போது கேவலமாக தான் இருக்குது. ஏன்னா பேரை கெடுக்கணும், சோஷியல் மீடியாவில் வந்து ஃபுல்லாக ஒரு பேரை கெடுத்துடணும் அப்படின்னு. அப்போது இவங்க பண்ணினது லவ்வா இல்லை என்னது? ஏன்னா உண்மையாக ஆசை வச்ச ஒரு ஆண் தன்னை ஏமாற்றிட்டானா அவனுக்காக போராடி நம்மளை வந்து அதை புரிய வச்சுருந்தாங்க அப்படின்னா, இதை புரிய வச்சு எனக்காக நீங்கள் இது பண்ணுங்க, குழந்தைய பார்த்துங்க, அது வேற மாதிரி. எனக்கு நீ பணம் கொடுத்தாகணும், என்னை நீ ஏமாத்திரியில, நீ எப்படி இருக்கிறேன்னு பார்ப்போம், உன்னை வந்து நான் அழிக்காம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஃபுல் மோட்டிவேஷன் வச்சு வீடியோ ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி ரொம்ப எல்லாருமே வந்து இங்கே வந்து உத்தமர்களை பூரா அந்த கமெண்ட் பாக்ஸில் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா வந்து நீ இப்படி பண்ணிட்ட, இப்படி பண்ணிட்ட, ஒரு பொண்ணை ஏமாத்திட்டேன், ரெண்டு பொண்டாட்டிக்காரன் அப்படி இப்படின்னு அவ்வளோ கேவலமாக இருப்பாங்க. இதே ஒரு பொண்ணு ஆபாசமாக ஆடிச்சுன்னா அந்த கமெண்ட் செக்ஷனில் பூரா பார்த்தோன்னா அந்த உத்தமர்கள் தான் இருப்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பெண்களுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கிற ஒவ்வொரு ஆணுக்கும் இது ஒரு பாடம்னு நினச்சிக்கோங்க. ஏன் அப்படின்னா எல்லாருமே உங்கள் பொண்டாட்டி ஆயிட மாட்டாங்க. இதுதான் உங்களுக்கும் நிலைமை. கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் நினைக்கிற எல்லா ஆண்களுக்குமே உங்கள் வாழ்க்கையில் இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடக்கும். இப்போ ரீசெண்டாக சொல்வதெல்லாம் உண்மையாக அது வந்து ஷோ ஓடுது இல்லையா, அதில் கூட இதே இதுதான். அது வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க இன்னொரு அம்மா வந்து குழந்தை பெற்று கொடுக்க போகிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்து ரொம்ப கிழிச்சு தொங்க விட்டு அந்த திட்டிருப்பாங்க. ஏன்னா இல்லாதவங்கன்னா ஒரு சட்டம், இருக்கிறவங்கன்னா ஒரு சட்டம் தானே. இதே இது இருக்கிற பொண்ணுங்கிறதுனால எல்லாரும் சப்போர்ட் பண்ணி அந்த பொண்ணுக்காக போராடுறீங்க. அந்த பொண்ணு இல்லாத பொண்ணு அப்படிங்கிறதுக்காக நீ மாசமாக இருந்தாலும் இன்னொருத்த புருஷனுக்கு ஆசைப்பட்ட தப்புன்னு சொல்லி விரட்டி விடுறாங்க. இதுதாங்க சட்டம்.